2024 Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடைபெற்று வருகிறது. இதில் முதல் நாளிலேயே ரூபாய் 5.5 லட்சம் கோடி இலக்கு எட்டப்பட்டுள்ளது. சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து வருகிறது. இந்த மாநாட்டில் பல்வேறு முதலீடுகள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகி வருகின்றன. 2 நாட்கள் நடக்கும் மாநாடு ஆகும். நேற்று நடந்த மாநாட்டில் பின்வரும் முதலீடுகள் செய்யப்பட்டன. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நேற்று மட்டும் 2 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. இதில் Tata, VinFast, JSW, First Solar, TVS, Pegatron, Mitsubishi, Godrej, Hyundai என பல முன்னணி நிறுவனங்கள் முதலீடு மற்றும் வேலைவாய்ப்புக்கான உறுதி அளித்துள்ளது. இந்த நிகழ்வில் பேசிய முதலமைச்சர் MK Stalin, பொதுவாக வெளிநாடுகளுக்கு செல்லும் போதுதான் நான் சூட் போடுவது வழக்கம். ஆனால் இங்கு எல்லா வெளிநாடுகளும் தமிழ்நாட்டிற்குள் வந்துவிட்ட காரணத்தால் இங்கே நான் கோட் சூட் அணிந்து வந்திருப்பது பொருத்தமாக உள்ளது. இன்று காலையிலிருந்து சென்னையில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. நான் இங்கு வந்தவுடன் முதலீடும் மழையாக பெய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு வந்துள்ளது. தமிழ்நாடு அனைத்து வகை தொழில்களிலும் முன்னேறிய மாநிலமாக இன்றைக்கு இருக்கிறது. கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கின்ற மாநிலமாக இருப்பதால் இதற்கான திறமையான தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் ஏராளமாக கிடைத்தார்கள். சிறந்த தொழில் அதிபர்களும் திறமையான தொழிலாளர்களும் நிறைந்த தமிழ்நாட்டுக்கு உலக தொழில் முனைவோரான நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நாங்கள் விடுத்த அழைப்பை ஏற்று வந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பதுடன் எனது உளமார்ந்த நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த மாநாட்டிற்கு தலைமை ஏற்க வந்திருக்கும் மாண்புமிகு ஒன்றிய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்களையும் நான் நெஞ்சார வரவேற்கிறேன். மாண்புமிகு திரு பியூஷ் கோயல் அவர்களது குடும்பமும் அரசியல் குடும்பம். அப்பா அம்மா 2 பேருமே அரசியலில் கோலோச்சியவர்கள். வங்கித்துறை பணியாளராக வாழ்க்கையை தொடங்கி நிதி மற்றும் வர்த்தகத்துறையில் தனித்துவம் படைத்தவர் மாண்புமிகு திரு பியூஷ் கோயல் அவர்கள். அவர் இங்கு வந்து தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா அவர்களையும், தொழில்துறை செயலாளர் திரு அருண்ராய் அவர்களையும், அனைத்து துறைகளை சார்ந்த அதிகாரிகளையும், அரசு உயர் அலுவலர்களையும் என அனைவரையும் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன் என தனது உரையை ஆரம்பித்தார். வருகை தந்திருக்கும் அத்தனை விருந்தினர்களின் இருக்கையில் துணிப்பை ஒன்று உள்ளது. இந்த பை அங்கே வந்த வெளிநாட்டினரை பெரிய அளவில் கவர்ந்துள்ளது. அதில் நிகழ்ச்சி நிரலோடு சென்னையின் சிறப்புகள் பற்றிய ஒரு புத்தகம் உள்ளது. அதேபோல் மீட்டிங் பற்றி குறிப்பெடுக்க ஒரு டைரி, தமிழ்நாட்டின் கலாச்சாரம் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வகையிலான ஒரு பரிசு பொருள் உள்ளது. அதனோடு ஒரு பேனா, அதன் வெளிப்பகுதி அட்டையால் உள்ளது. அதன் மேற்பரப்பில் நான் விதையினால் செய்யப்பட்ட பேனா, என்னை நடுங்கள் என்ற வாக்கியத்தோடு உள்ளது. அதன் அடிப்பகுதியில் கொத்துமல்லி விதை வைக்கப்பட்டுள்ளது. இதை மண்ணில் போட்டால் அது தானாக முளைக்கும் விதமாக உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் இந்த முறையான திட்டமிடல் மக்கள் இடையே கவனத்தை பெற்றுள்ளது.